அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பேற்பட்ட நோயும் வராமல் தடுக்க இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள்னு சொல்லியிருக்கேன். இறந்தவர்களை கூட மீண்டும் உயிர் பெறச் செய்யக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். அந்த மந்திரம் என்ன, எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய காலகட்ட சூழ்நிலையில நிறைய நோய்கள் புதுசு புதுசா வருது. யாருக்கு இந்த வயசினருக்குத்தான் இந்த நோய் வரணும் அப்படிங்கிற வயது வரம்பெல்லாம் இல்லாமல் எல்லாருக்கும் புதுசு புதுசா ஏதாவது ஒரு டிசீஸ் வந்துகிட்டே இருக்குது. அதற்கு மருந்து கூட கண்டுபிடிக்க முடியாம நிறைய பேர் நம்மள கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமா நாள்பட்ட நோயில ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்படி இருப்பவர்களும் இந்த மந்திரத்தை தாராளமாக தினமும் நீங்க சொல்லும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நோயினுடைய வீரியத்தை குறைத்து அந்த நோயை வந்து முழுமையாகவே நீக்கிவிடும் அப்படிங்கிறது தான் இந்த மந்திரத்தினுடைய தாத்பரிகம். இப்போ நம்மள நோய் வந்து இப்போ என்னுடைய கணவருக்கு இருக்குது நான் சொல்லலாமா அப்படின்னு கேட்பாங்க. ஆனா யாருக்கு நோய் இருக்குதோ அவங்க மருந்து சாப்பிட்டால் மட்டுமே தான் அவங்களுக்கு குணமாகும். அந்த மாதிரி யாருக்கு நோய் இருக்குதோ அவங்க தான் இந்த மந்திரத்தை சொல்லணும். அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. என்னுடைய பையனுக்கு இருக்கு நான் சொல்லலாமா, என்னுடைய குழந்தைக்கு இருக்கு நான் சொல்லலாமா, என்னுடைய கணவருக்கு இருக்கு நான் சொல்லலாமான்னு யாரும் கமெண்ட்ஸ்ல கேட்க வேண்டாம். இதை வந்து அவங்க அவங்க நோய் தீருவதற்கு அவங்க அவங்க தான் சொல்லணும். அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இப்போ பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க அப்படின்னா அந்த நேரத்தையும் நீங்க தவிர்த்திடுங்க. மற்ற நாட்கள்ல நீங்க செய்யலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அசைவம் சாப்பிட்டுருக்கிறீங்க, பிறப்பு இறப்பு தீட்டு இருக்குது அப்படின்னா கூட இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது. ஆக சுத்தபத்தமாக இருக்கும் பொழுது இந்த மந்திரத்தை சொல்லலாம். காலையில எழுந்திருச்சு குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அதற்கப்புறம் நீங்க அசைவம் சாப்பிடலாம், எந்த தவறுமே கிடையாது. தினம்தோறும் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இது வந்த நோயை விரட்டுவதற்கு மட்டுமல்ல, எந்த நோயும் நம்மளை அண்டாமல் இருப்பதற்கும் இந்த மந்திரத்தை உபயோகிக்கலாம். ஆக நாம எந்த நோயிலையும் ரொம்ப நாள்பட்டு ரொம்ப வருஷமா மருந்து மாத்திரையெல்லாம் எடுத்துக்கிட்டா கூட அவங்களுக்கு இன்னுமே சரியாகாம இன்னும் ட்ரீட்மெண்ட்லயே தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறவங்க கூட இந்த மந்திரத்தை வந்து நீங்க சொல்லலாம். அதே மாதிரி இந்த மந்திரத்தை வந்து ஏன் இறந்தவர்களை கூட உயிர்ப்பிக்க செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னொரு காலத்துல தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடந்த ஒரு போர் ஒண்ணு நடந்தது. அந்த நடந்த போர்ல வந்து அசுர குரு சுக்கராச்சாரியார் வந்து இந்த மந்திரத்தை சொல்லி இறந்த வீரர்களை மீண்டும் உயிர் பெற செய்ய கூட செய்தாராமா. அதற்கு கூட இந்த மந்திரத்தை வந்து அவர் பயன்படுத்தி மறுபடியும் அவர்களை உயிர் பெறச் செய்தாராம். அப்ப எந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்த மந்திரம் அப்படிங்கிறத நீங்களே முடிவு செஞ்சுக்கோங்க. காலையில எழுந்திருச்சு குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை ஒரு முறை சொன்னால் கூட போதுமானது. நிச்சயம் உங்களுக்கு எந்த ஒரு நோயும் வராமல் தடுக்கும், வந்த நோயும் ஓடிவிடும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. நான் முதல்ல சொன்ன மாதிரி அவங்க அவங்க தான் இந்த மந்திரத்தை வந்து சொல்லணும். இப்ப நோய் பட்டிருக்கிறவங்க மட்டும்தான் சொல்லணுமா, நாம சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்பீங்க. அப்படி கிடையாது. இப்ப நீங்களும் சொல்லலாம். உங்களுக்கு இனிமேல் எந்த நோயும் வராமல் தடுப்பதற்கு இந்த மந்திரத்தை வந்து தாராளமாக நீங்க சொல்லலாம். இந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு இப்ப டிஸ்பிளேல தெரியும். நான் எப்படி இந்த மந்திரத்தை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்காக நான் ஒரு முறை சொல்லி காட்டுறேன். இந்த மந்திரம் ஓம் நமோ பகவதி மிருத சஞ்சீவினி சாந்தி குரு குரு ஸ்வாகா. ஓம் நமோ பகவதி மிருத சஞ்சீவினி சாந்தி குரு குரு ஸ்வாகா அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்க ஒரு நாளைக்கு மூன்று முறை சொல்லலாம், ஐந்து முறை சொல்லலாம், ஏழு முறை, இருபத்தி ஏழு முறை, நூத்தி எட்டு முறை சொல்லலாம். அது உங்களுடைய விருப்பம். ஆனா தினம்தோறும் ஒரு முறையேனும் இந்த மந்திரத்தை யார் ஒருவர் சொல்லி வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு எந்த ஒரு நோயும் வந்து அண்டாது, வந்த நோயும் இடம் தெரியாமல் அழிந்து விடும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால கண்டிப்பா இந்த மந்திரத்தை நீங்க தொடர்ந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் சொல்லிக்கிட்டே வாங்கல. இப்ப எனக்கு வந்து ஒரு தீராத வயித்த வலி இருக்குது, இதுக்கு நான் நிறைய மருந்து மாத்திரை போகாத ஹாஸ்பிட்டல் கிடையாது, எல்லாம் எடுத்துக்கிட்டேன், ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன், ஆனா எது எடுத்துமே எனக்கு சரியாக மாட்டேங்குது அப்படின்னு ஒரு பிரச்சனையில நீங்க இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இதை வந்து நான் உதாரணத்திற்காக சொல்றேன். அப்போ இந்த மந்திரத்தை வந்து தொடர்ந்து காலையில குளிச்சுட்டு ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்க சொல்லுங்க. சொல்லும் பொழுதே அந்த வயித்த வலியினுடைய வீரியம் உங்களுக்கு குறைந்து கொண்டே வரும். அப்படியே நீங்க நாற்பத்தி எட்டு நாட்கள் சொல்லி முடிப்பதற்குள் அந்த வயிற்று வலி இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த நோய்கள் இருந்தாலும் கண்டிப்பா அந்த நோய்கள் இருந்த இடம் தெரியாமல் போய்விடும் அப்படிங்கிறது தாங்க ஐதீகம். அதனால கண்டிப்பா இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை தினந்தோறும் சொல்லுங்க.
ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல நிறைய பேருக்கு நிறைய விதமான பிரச்சனைகள், நோய்கள் வந்துட்டே இருக்குது. உடல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒரு பக்கம்னா வாழ்க்கையில அதுக்கு மேல பிரச்சனைகள் இருக்கு. அதனால கண்டிப்பா நம்மளுடைய உடற்பிணிகள் நீங்குவதற்கு சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். நான் முதலில் சொன்ன மாதிரி இதை வந்து இந்த மந்திரத்தை சுத்தபத்தமா இருக்கும் பொழுது மட்டும்தாங்க சொல்லணும். காலையில நீங்க குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொன்னா போதுங்க, வேற எந்த ஒரு இதுவும் கிடையாது. இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்க அசைவம் சாப்பிட்றதா இருந்தா சாப்பிட்டுக்கலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்கன்னா அந்த மூன்று நாட்கள் இல்லைன்னா ஐந்து நாட்களை தவிர்த்து விட்டு மற்ற நாட்கள்ல நீங்க இந்த மந்திரத்தை வந்து தாராளமாக சொல்லலாம். எந்த ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய வழிபாடோ பரிகாரங்களோ கிடையாது. காலையில எழுந்திருச்சு குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை நம்ம சொன்னாலே போதும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம். நீங்க இதை சொல்லி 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 பாருங்க. ஒரு பத்து நாள் நீங்க தொடர்ந்து சொன்னாலே அந்த நோயினுடைய வீரியத்தை உங்களால உணர முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய்கள் வந்து குறைந்து கொண்டே வரும். கண்டிப்பா நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்க